எம்என் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ போயிட்டு இருக்கிற கரண்ட் ஸ்டோரி ட்ராக் படி காவேரியோட அப்பாவுக்கு ஏற்கனவே ஒரு ஃபேமிலி இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. கிருஷ்ணா, சிந்து அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறப்பவே வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக அப்செட் ஆகுறாங்க. எங்களுக்கு வேற வழியே இல்லை, எங்களுக்கு நிறைய கடன் இருக்குது, நாங்கள் உங்கள் கூட தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரதாவுமே நம்மளை கட்டின புருஷன் ஒன்றும் பெருசாக சொத்து சேர்க்கல அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கேட்குறதா இல்லை. இப்போ விஜயுமே வேற வழி இல்லை, நீங்கள் இங்கே இருக்க வேணாத்த, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாடியே அந்த ஃபேமிலி அங்கே வந்து இருக்கிறாங்க. அதனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே அப்செட் ஆக தான் செய்கிறாங்க. அவங்க கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. அவங்க கேட்குறதா இல்லை, நாங்கள் உங்கள் கூட தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ விஜய் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுல கிருஷ்ணா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் இங்கே தங்கிக்கோங்க, அடுத்ததான் இங்கே தங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜய் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ஆனாலுமே ஒரு நாள் மட்டும் தான் அவங்க இந்த வீட்டில் தங்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா பிரவீன் பன்னெட் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலியை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃபேமிலி தொடர்ந்து சீரியலில் வரும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த வீட்டில் தான் அவங்க தொடர்ந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. தேவையில்லாத கான்செப்ட், தேவையில்லாமல் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்களுமே அவங்களோட கருத்துக்களையுமே தெரியப்படுத்திட்டு வராங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.